பாருங்க, எங்கள் வீட்டில் அவர் பேச்சுலராக இருந்தப்ப என்னை திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடிங்க தோசை இட்லி இப்படி செஞ்சு சாப்பிட்ருக்காருங்க. ஏன்னா அவர்கிட்ட இருந்தது மிக்சி இருந்திருக்குங்க. அப்புறம் வந்து திடீர்னு டிஃபன் பண்ணுறதுன்னா அடிக்கடி உப்புமா தான் செஞ்சு சாப்பிடுவாராம். இப்போ வந்து சமீபத்தில் பாருங்க, எனக்கு வந்து இந்த ராகி, இந்த பாருங்களேன், இந்த ராகி அவர் ஊற வச்சுருக்காரு பாருங்களேன். ராகி அரிசி, அது பாருங்க இட்லி அரிசி தான். அதே மாதிரி உளுந்து இதெல்லாம் ஊற வச்சுருக்காரு. இதை என்ன பண்ணுவார், அரைப்பார். அரைச்சி இட்லி ஊற்றுனா அப்படி புசு புசுன்னு இருக்குதுங்க இட்லி. அது தோசை ஊற்றுனா அப்படி மொறு மொறுன்னு இருக்குதுங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஏன்னா கிரைண்டரே கொண்டு வந்து வச்சு வச்சு அரைக்க முடியாது இல்லைங்க கிரைண்டரில் போட்டு. இதுனா கொஞ்சோண்டு இருக்கு பற்றியில மிக்சியில் அரைச்சி நல்லா கரைச்சி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இட்லி ஊற்றிக்கலாம், தோசை ஊற்றிக்கலாம். இது ஒரு நல்ல ஐடியாவாக தாங்க இருக்குது. ஆனால் இதில் அரைக்கிறதுல ஒரு இது இருக்குங்கிறாருங்க. என்னமோ கொஞ்சம் அது என்னமோ சொல்கிறார், டிப்ஸு மாதிரி சொல்கிறாருங்க அரைக்கிறதுல. என்னமோ ஃபஸ்ட்டு வந்து என்னம்னா இந்த ராகி வந்து அரைப்படாதான். அரிசியை வந்து ஃபஸ்ட்டு வந்து மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் தான் ராகி போடணுங்கிறாரு. என்னமோ இவர் சொல்கிறத பார்த்தா இந்த எலி பொறி இருக்குது பற்றிலாங்க, எலி பொறி. அதில் வந்து என்ன பண்ணுவாங்க, எலி அம்படாது, அதுக்கான தேங்காய் பத்தையை வைக்கணும்பாங்க, வடையை வைங்க, கருவாடை வைங்கம்பாங்க. எலி பிடிக்கிற மாதிரி இவர் இந்த ஐடியாலாம் சொல்கிறாருங்க. இது இன்றைக்கி என்னன்னு தான் அவர்கிட்டயே கேட்டுருவாங்க எப்படி அரைக்கிறதுன்னு.
ராகி அரிசி உளுந்து இந்த மூணு ஒட்டுக்க அரைச்சாச்சு. அளவான உளுந்து, அளவான உப்பு போட்டு கரைச்சி வச்சா காலையில் இட்லி தோசை எது வேணாலும் ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், இந்த ராகியும் அரிசியும் அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா அந்த மிக்சியில், அந்த இட்லி தாங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்களேன். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் இட்லி. இந்த மாதிரி பாருங்கள், சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இட்லி பானையில் தான் நம்ம இந்த இட்லி ஊற்றணும். துணி போட்டு தான் நம்ம ஊற்றணும் இந்த இட்லி. பாருங்கள், இதுக்கு ஒரு தேங்காய் சட்னி ஒன்று அரைச்சாச்சு பாருங்கள், தேங்காய் சட்னி. ஆமாம், ஒரு சாம்பாரும் பாருங்கள், ஒரு முருங்கைக்காய் சாம்பார் ஒன்று வச்சாச்சு. அப்புறம் இன்றைக்கி இட்லி. இந்த அந்த மாவுங்க இங்கே பாருங்கங்க, அந்த மாவுங்க எப்படி என்ன பதத்தில் இருக்குன்னு பாருங்களேன். பார்த்தீங்களா அந்த மாவு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலை டிஃபன் இது தாங்க. உங்கள் வீட்டில் என்னென்னு நீங்களும் சொல்லுங்கள்.